என் கவலையெல்லாம் என்னன்னா,
ஆப்கி பூரா ப்ராப்ளம் நம்மளுக்கு தெரியும். விறகு அடுப்பினாலே விடும் கண்ணீர் புகை இனி இல்லை.
ஹை சிலிண்டர் என்ன காலியா இருக்கு?
மேஜிக் கம்ப்ளீட் ஆவலே.
ஐயோ ஆறுநூறு, எட்நூறு,
அரே பாதிதான் ஃபில் ஆயிருக்கான்.
ஆயிரம். போதும் பாபுஜி போதும். புகையில இருந்து வந்த கண்ணீர் எல்லாம் போய் நீங்க ஏத்துற விலையில இருந்து வர ரத்த கண்ணீர் தான் அதிகமாயிருச்சு பாபுஜி, அதிகமாயிருச்சு.
இந்த நிலை மாற
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு thanthi tv ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி நாங்க எடுத்த கருத்து கணிப்பு அப்படின்றதான் அந்த கருத்து கணிப்பு சொல்லக்கூடிய ஒரு தகவலா இருக்கு. இதுல தமிழ்நாட்டுல வந்து திமுகவுக்கு இருபத்தொன்பது இடங்கள் கிடைக்கும். அதுல வந்து அஞ்சு இடங்கள் கடும் போட்டியாக திமுகவுக்கு கிடைக்கும், அஞ்சு இடங்கள் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. வட இந்திய ஊடகங்கள் கூட திமுக கூட்டணி தான் மொத்தமாக ஜெயிக்கும் என்று சொல்றாங்க. ஆனா thanthi tv இப்படியான கருத்து கணிப்பை சொல்றாங்க. நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உள்ளூர் டிவி அவங்க சொல்றதா சரியா இருக்கும்னு சொல்லி எடுத்துக்கிறதா? நீங்க உங்களுடைய பார்வை என்ன?
Modi யினுடைய ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு எதையோ பெற்றுக்கொண்டு thanthi tv இப்படி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. கருத்து கணிப்பு என்று கூட நான் சொல்ல மாட்டேன், கருத்து திணிப்பு என்றுதான் சொல்வேன். இறுதி நேரம், இன்று மாலையோடு பிரச்சாரங்கள் ஓய்கிறது. நாளை ஒரு நாள் இடைவெளி, நாளை மறுநாள் வாக்குப்பதிவு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் மக்கள் மனநிலையில் ஏதாவது இந்த கருத்து திணிப்பின் மூலமாக மாற்றம் ஏற்படுத்திவிட முடியாதா என்கிற ஒரு தாகத்தோடு இந்த கருத்து கணிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்க கூடும். ஏனென்று சொன்னா, அண்ணாமலையினுடைய நடவடிக்கை என்பது தன்னை எப்படியாவது இந்த தேர்தல் களத்திலிருந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தகுதி நீக்கம் செய்து கொண்டு விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து தேர்தல் விதிமீறல்களிலே ஈடுபட்டார். கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி உண்டு என்று இப்போதும் சொல்லப்படுகிறது. அதில் ஓரளவு உண்மையும் இருக்கிறது. வெளிப்படைத்தன்மையோடு நாம் பேசியாக வேண்டும் சில செய்திகளை. அதனால்தான் மாநில தலைவராக இருக்கிற தனக்கு மற்ற வேட்பாளர்களுக்கு கிடைக்கிற வாக்குகளை விட ஒரு ஐந்து சதவீத வாக்குகள் கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக கோயம்புத்தூரில் போய் அண்ணாமலை போட்டியிட்டார். ஏன் அவருடைய சொந்த தொகுதி கரூரிலே அவர் போட்டியிடவில்லை? அதுதான் பிரதானமான காரணம். ஆனா அங்கேயே அவருக்கு வந்து களச்சூழல் என்பது சாதகமாக இல்லை. உண்மையிலேயே என்ன நிலவரம் தெரியுமா? நாம் தமிழர் கட்சியை விட ஒரு படி கீழே குறைவான வாக்குகளை பெறக்கூடிய வேட்பாளராக அண்ணாமலை இருக்க போகிறார் என்பதுதான் கோயம்புத்தூரிலிருந்து கிடைக்கக்கூடிய கள யதார்த்தமாக இருக்கிறது.
பார்த்தா நாலாவது இடமா போயிருவா போல அண்ணாமலை.
நாலாவது இடத்துக்கு அண்ணாமலை வருவதற்கான சாத்தியங்கள் தான் பிரதானமாக இப்போது இருக்கக்கூடிய சூழல். அவர் நான்காவது இடத்துக்கு வந்துவிட்டால் அதை தாண்டி அவருக்கு வேற எந்த பின்னடைவும் இருக்க போவதில்லை என்று அவரே இப்போது கருதி கொண்டிருக்க கூடும். முதல் இடத்திலே திமுக தலைமையிலான அணி கணபதி செல்வராஜ் அவர்கள் வெற்றி பெறப் போகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுகவினுடைய வேட்பாளரும் ஒரு நல்ல இளைஞரை தேர்வு செய்து போட்டிருக்கிற காரணத்தால் அவருக்கு அந்த தொகுதியிலே ஒரு நல்ல பரிச்சயமான முகம், அவர் நன்கு பேசுகிறார், ஓடுகிறார். எனவே அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு கிடைப்பது என்பது யாராலும் தடுக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அடுத்த இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வரும். நாம் தமிழர் கட்சியினுடைய இடத்தை அண்ணாமலை பிடிக்க போகிறாரா, அல்லது அண்ணாமலையை நான்காவது இடத்துக்கு தள்ளிவிட்டு மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வரப்போகிறதா என்பதுதான் இப்போது நடைபெறப் போகிற தேர்தல். அதை தாண்டி அங்கே தேர்தல் களத்தில் பேசுவதற்கு செய்தி ஒன்றுமில்லை என்பதுதான் உண்மையான நிலவரம். ஆனா எந்த இடத்தில் ஐந்து கடுமையான போட்டிகளை திமுக சந்திக்கிறது என்று அவர்கள் போட்டிருக்கிற பட்டியலை பார்க்கிற போது உண்மையிலேயே எனக்கு வியப்பாகத்தான் இருந்தது. ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு அமைந்து விட்டது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொகுதியிலே சரமாரியாக பணம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. எனவே அதை காரணம் காட்டி தேர்தலை நிறுத்தி வைத்தார்கள் வேலூர் தொகுதியிலே. ஒன்றிய அரசு வந்துவிட்டது. வந்ததற்கு பிறகு நடைபெறுகிற தேர்தல், மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்க வேண்டும்? தாமரை சின்னத்துக்கு தானே வாக்களித்திருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு தானே வாக்களித்திருக்க வேண்டும். அப்போது அவர் தாமரை சின்னத்தில் போட்டியிடவில்லை, இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார் ஏ சி சண்முகம் என்று நினைக்கிறேன். அதிமுக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியிலே இருந்தது, அவர்களுக்கு தானே வாக்களித்திருக்க வேண்டும். ஆனால் வாக்களிக்கவில்லையே. மாறாக கதிரானந்துக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க செய்து மக்கள் வெற்றி பெற செய்தார்கள் என்பதுதான் உண்மையான நிலவரம் அன்றைக்கு. இப்போது பொது தேர்தலாக நடைபெறுகிறது, இடைத்தேர்தலாக அல்ல, தேர்தல் நிறுத்தி வைத்து சிறப்பு தேர்தலாக அல்ல, பொது தேர்தலாக நடைபெறுகிற போது எப்படி வேலூரிலே இடர்பாடுகளை திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்கும் என்று இவர்கள் சொல்கிறார்கள் என்று புரியவே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு எந்த இடத்திலும் பின்னடைவில்லை. முப்பத்தி ஒன்பது கூடுதலாக ஒன்று சேர்த்து நாற்பது இடங்களிலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி வாகை சூடத்தான் போகிறது. அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவங்க வந்து எந்த இடத்தில் நெருக்கடி என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நட்சத்திர வேட்பாளர்கள் என்று இவர்கள் சிலரை கணித்து வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, நான் வேலூர்ல தேர்தல் நிறுத்தியது குறித்து சொன்னேன். வேலூர்ல தேர்தல் நிறுத்தினீங்க, ஏன் நெல்லையில தேர்தலை நிறுத்தல? வேலூர்ல பிடிப்பட்ட பணம் யாருடைய பணம் என்பது கடைசி வரை நிரூபணமாகவே இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. இப்போது வரை அது முடிவு செய்யப்படாமலேயே இருக்கிறது. எதற்காக தேர்தலை நிறுத்தினார்கள் என்பதை கூட, அந்த காரணங்களுக்காக கூட அந்த சாட்சிகளை கொண்டு வந்து நேரில் ஆஜர்படுத்தி இதுவரை அவர்கள் விளக்கம் அளிக்கவும் இல்லை, இதுவரை அந்த வழக்கு முடித்து வைக்கப்படவும் இல்லை. ஆனா இங்கு பிடிபட்ட மூன்று பேர் தாம்பரம் காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களே, அவர்கள் மூலமாக ஒரு சம்மனை அனுப்பி இருக்கிறார்கள் அல்லவா? அந்த சம்மன் அனுப்பப்பட்ட நபர் நெல்லையினுடைய நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறார். ஏன் நெல்லை தொகுதியில் நீங்கள் தேர்தலை நிறுத்துவதற்கோ அல்லது அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்வதற்கோ தேர்தல் ஆணையம் முனைப்பு காட்டவில்லை? காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் என்பதுதான். அதனால் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பிக்கை என்பது பொய்த்து போயிருக்கிறது என்பது மக்களிடம் பரவலாக இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவுக்கு கூட இடம் கிடைக்காது, பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த ஐந்து இடங்களில் போட்டியாக திமுக இருக்கிறது என்று சொல்வதன் மூலமாக அண்ணாமலையினுடைய குரலுக்கு வலு சேர்ப்பதற்கு அந்த தொலைக்காட்சி முடிவு செய்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனால் தொடர்ந்து அண்ணாமலை என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்? எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடி போட்டி, நாங்கள் தான் திமுகவினுடைய எதிர்கட்சி, அதிமுக எதிர்கட்சி அல்ல என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உண்மையான சூழல் அதுவா என்று கேட்டால் இல்லை. அதிமுக தான் உண்மையான எதிர்கட்சி. அதிமுகவிலே சில இடர்பாடுகள், அதிமுக அதனால் தன்னுடைய நடவடிக்கைகளில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருப்பதாக அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களே உணரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலுமே கூட திமுகவுக்கு எதிர்கட்சி என்பது அதிமுக தான், அதிமுகவுக்கு எதிர்கட்சி என்பது திமுக தான். இது தமிழ்நாட்டு அரசியல் சரித்திரத்தில் ஐம்பது ஆண்டு காலமாக எழுதப்பட்டிருக்கிற வரலாறு. இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இதுதான் தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த இடத்துக்கு நீங்கள் இன்னும் வந்து சேரவில்லை, வந்து சேரவும் முடியாது என்பது அண்ணாமலைக்கு தெரியும். தெரிந்தும் தெரியாதது போலவே நடித்து கொண்டு ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டே இருக்கிறார். இப்போது அந்த செய்திக்கு வலு சேர்க்கிற விதமாக இந்த தொலைக்காட்சியினுடைய கருத்து கணிப்பு வந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நேற்றைக்கு thanthi tv வெளியிட்ட அந்த கருத்து கணிப்புல மிக முக்கியமான தொகுதியாக கோவை தொகுதியை அவங்க வந்து சொல்றாங்க. அதுல ஒரு வினோதமா இருக்கு. என்னன்னா, கோவை தொகுதியில வேட்பாளர்கள் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை சொல்றாங்க. இதுல வந்து திமுக முதலிடத்துல போட்டிருக்கிறாங்க, அதிமுக இரண்டாவது இடத்துல போட்டிருக்கிறாங்க, மூன்றாவது இடத்தில் அண்ணாமலையை போட்டிருக்கிறாங்க, நாம் தமிழர் நாலாவது இடத்துல வருது. ஆனா மூன்றாவது இடத்தில் அண்ணாமலையை போட்டுட்டு அண்ணாமலை தான் ஜெயிப்பார் என்று ஒரு புது விளக்கத்தை thanthi tv கொடுக்குறாங்க. ஏன்னா திமுகவும் அதிமுகவும் அவங்க செய்யற பிரச்சாரத்தை விட அண்ணாமலையோட பிரச்சாரம் வந்து வேகமா எடுபடுது, முன்னாடி கம்மியா இருந்துச்சு, இப்ப அதிகரிச்சுக்கிட்டே போகுது, அதனால அண்ணாமலை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இறுதி நேரத்துல எப்படி வேணாலும் மாறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கடும் போட்டி தொகுதியாக அதை மாத்துறாங்க. அதாவது அவங்க எடுத்த கருத்து கணிப்பிலேயே மூன்றாவது இடம் தெரிஞ்சும் இப்படியாக அவர்கள் பேசுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மூன்றாவது இடம் வந்திருக்கிற ஒருவர் வெற்றி வாய்ப்பை நோக்கி வருவது என்பது ஒரு சாதாரண விஷயமாக பார்த்திட முடியாது. அதற்கு அடர்த்தியான களப்பணி, அதற்கு அடுத்த களமாக அந்த வேட்பாளரின் மீது மக்களுக்கு ஏற்படக்கூடிய நம்பிக்கை அல்லது அவர் ஒரு வசீகரமிக்க வேட்பாளராக இருக்க வேண்டும். இப்படி பல்வேறு படிநிலைகள் இருக்கிறது. இதில் எந்த படிநிலைகளையும் அண்ணாமலை சந்திக்கவில்லை. உதாரணமாக சொல்கிறேனே, தேர்தல் துவங்குகிற பொழுது டி ஆர் பாலு அவர்கள் எங்கள் தஞ்சை தொகுதியிலே போட்டியிட்டார் இரண்டாயிரத்தி பதினாலுல. ஒரு சாதாரண ஊராட்சி மன்ற தலைவரை கொண்டு வந்து அதிமுகவிலே வேட்பாளராக நிறுத்தினார் அந்த அம்மையார். டி ஆர் பாலுவை எதிர்த்து இவர் ஜெயித்து விட முடியுமா? அதெல்லாம் ஜெயிக்க முடியாது என்றார்கள். முதல் கட்ட கருத்து கணிப்பில் இரண்டாவது இடத்தில் தான் இருந்தார் அதிமுகவினுடைய வேட்பாளர். ஆனால் தேர்தலுடைய முடிவு என்பது வேறாக இருந்தது. காரணம், அதிமுக என்கின்ற கட்சிக்கு அந்த கட்சியினுடைய தொண்டர்களிடத்திலே இருந்த எழுச்சி, எல்லா இடங்களிலும் அந்த கட்சிக்கு வியாபித்திருக்கக்கூடிய தொண்டர்கள், அந்த நேரத்தில் அந்த அம்மாவினுடைய ஆளுமை, இரண்டாவதாக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். அதிமுகவுக்கு அப்போது கூட்டணியே இல்லை, ஆனால் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற மனநிலை மக்களிடத்திலே இருந்தது. அது அவரை முன்னோக்கி நகர்த்தி சென்றது. இப்படி ஏதாவது சில காரணிகள் அண்ணாமலைக்கு இருந்தால் அது முன்னோக்கி அவரை நகர்த்தி செல்லும். ஒன்று, பாரதிய ஜனதா கட்சிக்கு சில முகம் இருக்கிறது பாராளுமன்ற தொகுதியான கோவை தொகுதியிலே என்பது அவர்களுடைய கணிப்பு. அது சட்டமன்ற தேர்தலிலேயே பொய்த்து போயிருக்கிறது. கமல் ஏறக்குறைய வானதி சீனிவாசனுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை அந்த தேர்தலில் கொடுத்தார். கமல் இவ்வளவுக்கும் தனித்து போட்டியிட்டார். இப்போது அந்த கமல் இங்கே இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னொரு புறம் கோயமுத்தூரிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டான கட்டமைப்பு, congress கட்சிக்கு உண்டான கட்டமைப்பு. congress ஒரு முறை கோயமுத்தூர் மேயராக இருந்தார் காலனி வெங்கடாசலம் என்பவர். அப்படி congress கட்சிக்கும் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தொகுதி, மறுமலர்ச்சி திமுகவுக்கும் பிரதானமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தொகுதி. இப்படி கம்யூனிஸ்டுகள், இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், இப்படி எல்லா கட்சிகளுக்கும், அதை விட இன்னும் கூடுதலாக மனிதநேய மக்கள் கட்சி போன்ற இச்சிறுபான்மை அமைப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய தொகுதி. இப்படி அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தங்களுடைய வாக்குகளை கணிசமாக கோவை தொகுதியிலே வைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில டிடிவி தினகரனுடைய கட்சி இருக்கிறது. டிடிவி தினகரன் கட்சியில இன்னைக்கு டிடிவி தினகரன் போய்கிட்டு இருக்காரு இல்லையா, டெம்போ. அந்த டெம்போவை வாங்கி கொடுத்தவர் சேலஞ்சர் துரைன்னு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவரை சமீபத்தில் அழைச்சிட்டு போய் பாரதிய ஜனதா கட்சியில சேர்த்துட்டாங்க. வெட்கமே இல்லாமல் அவரையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் அழைத்து கொண்டு போய் சேர்த்ததற்கு பிறகும் டிடிவி தினகரன் போய் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே இணைந்திருக்கிறார் என்பது முக்கியமான செய்தி. வேறு அந்த கட்சியினுடைய முகமாக யாருமே கோவை தொகுதியிலே இல்லை.
பாமகவும் கூட கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிட்டாங்க, வேலை பார்க்க முடியாது.
டிடிவி தினகரன் கட்சிக்கே அங்கே ஆட்கள் இல்லை. அடுத்து ஓ பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் சொல்லவே தேவையில்லை. ஓ பன்னீர்செல்வத்துக்கு கோயம்புத்தூரில் ஒரு துரும்பு கூட நகர்த்த முடியாத நிலைமையில் அவர் இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கே ஆட்கள் இல்லை என்று சொன்னாலும் ஒரு அமைப்பாவது இருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சியை காட்டிக்கொள்ள முயற்சித்தால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரும் அங்கிருந்து பின்வாங்கி விட்டார். அவர் சொல்கிறார், எங்களை மதிக்கவே இல்லை, மதிக்காத இடத்துக்கு நாங்கள் போவதற்கு தயாராக இல்லை, அதே நேரத்தில் கூட்டணி தர்மம் காத்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று மாவட்ட செயலாளர் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை. வேறு எந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிக்கு அங்கே வாய்ப்பு இருக்கிறது, தொண்டர்கள் பலம் இருக்கிறது, அந்த கட்சிக்கு கட்டமைப்பு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் அங்கே கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பும் கோவை போன்ற பெருநகரங்களில் இருக்கிறதே தவிர கோவை தொகுதி முழுமைக்கும் இருக்கிறதா என்று கேட்டால் கோவை தொகுதி முழுமைக்கும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் மூன்றாவது இடத்தில் இருந்து இரண்டு நாட்களில் ஒருவர் வர முடியும் என்று சொன்னால் பி டி உஷா கூட ஓடி வர முடியாத இடத்தை அண்ணாமலை ஓடி அடைந்து விடுவார் என்று சொல்வது அரசியல் விந்தையாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. எனவே எதையோ பெற்றுக்கொண்டு அதற்கு ஒரு கருத்து கணிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் மக்களுக்கு இந்த கருத்து கணிப்பின் மூலமாக வந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் யதார்த்தமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இயல்பாக எடுத்திருக்கிற கருத்து கணிப்பாகவோ நடுநிலைமையோடு நடத்தப்பட்டிருக்கிற கருத்து கணிப்பாகவோ இந்த கருத்து கணிப்பை பார்க்க முடியாது. நிச்சயமாக அண்ணாமலை மூன்றாவது இடத்திற்கு நான்காவது இடத்திற்கான போட்டியிலே இருக்கிறார். அவர் இரண்டாவது இடத்துக்கான போட்டிக்கு கூட வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கிஞ்சித்தும் இல்லை என்பதுதான் கள யதார்த்தம்.
அந்த கருத்து கணிப்புல இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு முன்பு ஒரு கருத்து கணிப்பை நாங்க எடுத்தோம், இப்ப ஏப்ரல் மாதம் எடுத்த கருத்து கணிப்பு இருக்கு, இதுக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன, யாருக்கு வாக்கு சதவீதம் கூடியிருக்கு, யாருக்கு வாக்கு சதவீதம் இறங்கி இருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா வெளியிடுறாங்க. திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீத ஓட்டு, அது அப்படியே நாற்பத்தி ரெண்டு சதவீத ஓட்டா தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அதிமுகவுக்கு முப்பத்தி நாலு சதவீத ஓட்டாக அதிகரிச்சிருக்கு, பாஜகவுக்கு பனிரெண்டுல இருந்து பதினெட்டு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்க, modi தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்தால் எங்களுக்கு எளிமையா இருக்கு, நாங்க வந்து ஈஸியா ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு. ஆனா thanthi tv என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் modi தமிழ்நாட்டை பிரச்சாரம் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்க பதினெட்டு பர்சன்டேஜா பாஜகவிற்கு வாக்கு சதவீதம் ஏறி இருக்குன்னு சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் போகிற பிரச்சார கூட்டங்களில் மக்கள் கூடுகிற கூட்டத்தையும், பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில் இருப்பவர்கள் போகிற இடங்களில் மக்கள் கூடுகிற கூட்டத்தையும் நீங்கள் தினந்தோறும் கண்காணித்தாலே இந்த கருத்து கணிப்பு எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் என்பது தெரிந்துவிடும். நேற்றைக்கு கோவை தொகுதியிலே கோவை வேட்பாளரை ஆதரித்துத்தான் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கண்ணு கட்டிய தூரம் வரை மனித தலைகளாகவே காட்சியளித்தது. ஒரு புறத்திலே உதயநிதி ஸ்டாலின் போகிற இடங்களிலெல்லாம் கடல் அலை போல மக்கள் எழுச்சியோடு வந்து பங்கேற்கிற காட்சிகள். அதன் பிறகு இரண்டு தொகுதிக்கு ஒரு இடத்தில் என்று முதலமைச்சர் அவர்கள் தேர்வு செய்து நடத்துகிற அந்த பிரச்சார பொதுக்கூட்டங்கள் நேற்றைக்கு காஞ்சி, திருப்பெரும்புதூர் இரண்டு தொகுதிகளையும் சேர்த்து காஞ்சிபுரம் மாவட்டத்திலே ஒரு பிரச்சார கூட்டத்திலே அவர் பேசினார். ஏறக்குறைய இருபத்தி ஐந்தாயிரம் மக்கள் திரண்டிருக்கக்கூடிய மக்கள் சமுத்திரம் என்றே சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்திலே அவர் பேசுகிறார். அண்ணன் திருச்சி சிவா பேசுகிற பிரச்சார கூட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர், இரண்டாயிரம் பேர். நான் நான் எண்களை கூட்டி சொல்லவும் இல்லை, குறைத்து சொல்லவும் இல்லை, சரியான எண்களை சொல்கிறேன். என்னுடைய கணிப்பின்படி ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரம் பேர் திரளுகிறார்கள். அப்படிப்பட்ட கூட்டம் எந்த கூட்டணிக்கு திரள்கிறது? திமுக கூட்டணிக்கு மட்டும்தான் திரள்கிறது. அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பிரச்சாரத்துக்கு கூட்டம் கூடுகிறது. அதற்கு அடுத்த கட்டமாக அந்த அந்த கட்சியிலே அந்த கூட்டணியிலே பிரச்சாரம் செய்கிற நபர் யார் என்று கேட்டால் நடிகை விந்தியா பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த கட்டத்தில் வேறு யாரும் அங்கே பிரச்சாரம் செய்கிற காட்சிகளை நாம் பார்க்கவே முடிவதில்லை. களத்திலும் மக்கள் யாரும் பிரச்சாரம் செய்து வந்ததாக செய்திகளும் கிடைக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சியில இந்த அண்ணாமலையினுடைய சொந்த ஊரான கரூர்ல ஒரு மண்டபத்துக்குள்ள கூட்டத்தை நடத்தி தேசிய தலைவர் ஜே பி நட்டா வந்து பேசினார். இருநூறு பேர் பங்கேற்றிருந்தாங்க சார். அதுல ஒரு எழுபத்தஞ்சு பேர் அவர் பேசி கொண்டிருக்கும் போதே எழுந்து வெளியே இருக்கிற காட்சியை பார்த்தோம். நேற்றைக்கு ராமநாதபுரத்துல ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து J P Nadda road show போறாரு. ரெண்டு பக்கமும் மக்களே இல்ல. யாரை பார்த்து ரோட் ஷோல கையசைக்கிறார் ஜே பி நட்டா என்று தெரியவில்லை. அவருடைய தலைவராக இருக்கிற modi எப்படி யாருமே இல்லாமல் வெறுமனே கடலை பார்த்து கையசைத்துக் கொண்டிருப்பாரோ, பாலங்களை பார்த்து கையசைப்பாரோ, அது போல ஜே பி நட்டா வெறும் ஒரு சாலை தார் சாலைகளை பார்த்து கையசைத்துக் கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஓ பன்னீர்செல்வமாவது கொஞ்சம் கௌரவமா நாலு பேரை காசு கொடுத்தாவது கூட்டி வந்து நிறுத்தி இருந்திருக்கணும். அதுவும் அந்த ஆள் செய்யாம விட்டார், என்னன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு தலைவர்களினுடைய வருகை என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் வருகையாகத்தான் இருக்க முடியும். அமித்ஷா எதுக்காக தன்னுடைய பிளானை முதல்ல கேன்சல் பண்ணிட்டு ஓடினாரு? அதுக்கப்புறம் எதுக்காக திருவிழா நடக்கிற கூட்டத்துல வந்து ரோட் ஷோ நடத்துறேன்னு மதுரைக்குள்ளார நுழைஞ்சாரு? காரணம், மக்கள் கூடுகிற இடத்தில் ஒரு ரோட் ஷோவை நடத்தி அந்த மக்கள் இவர்களுக்காக கூடியதாக காட்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கூட்டத்தை அங்கே நடத்தினார்கள்.
கோவையில கூட இரண்டு ரோட் ஷோக்கள் நடத்தப்பட்டுச்சு. ஒண்ணு பிரதமர் modi முதல் முதல்ல வந்து ரோட் ஷோ நடத்தினாரு. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன். ரெண்டு பேர்ல கூட்டத்திலுமே வந்து ஒரு இருநூறு முந்நூறு பேர் தான் கூடுனாங்க. அதுல ஐம்பது பேர் காவல்துறையா இருந்தாங்க.
அதுல பள்ளி சிறுவர்களை அழைத்து வந்து பேசின கேஸ் இப்ப பெண்டிங்ல இருக்கு. கோர்ட்ல இருந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அந்த சீன் ஒண்ணு தனியா காத்திருக்குது இப்போ. எனவே இப்படிப்பட்ட கூட்டங்களை தான் அவர்களால் கூட்ட முடிந்ததே தவிர இங்கே எந்த இடத்தில் எழுச்சி ஏற்பட்டது? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி விந்தியா, இன்னொரு பக்கம் ஜே பி நட்டா, இன்னொரு புறத்திலே நிர்மலா சீதாராமன் அம்மையார். ஏற்கனவே நம்முடைய opinion tamil வாயிலாகத்தான் பேசி இருக்கிறோம். நிர்மலா சீதாராமன் அம்மையார் பேசினார், இரண்டு ஓட்டுகள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தொகுதியிலே கிடைக்கும். அந்த இரண்டு தொகுதிகளை வைத்து இரண்டு ஓட்டுகளை வைத்துக் கொண்டெல்லாம் பதினெட்டு சதவீதமாக உயர்த்த முடியாது என்பதை பாரதிய ஜனதா கட்சியினரே ஒப்புக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட நிலையில் உண்மையிலேயே களச்சூழல் என்பது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணிக்குத்தான் சதவீதங்கள் உயர்ந்திருக்கிறதே தவிர அதிமுகவுக்கு இரண்டு மூன்று சதவீதங்கள் உயர்ந்திருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், இவர்கள் ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் இந்த கூட்டணி அமைந்த போது இருந்த ஒரு மிகப்பெரிய மாய தோற்றம் இப்போது எல்லாம் காற்றை வெளியேற்றி இருக்கக்கூடிய பலூனை போல இருக்கிறது. இவர்கள் கூட்டணி அமைத்த போது இந்த கட்சி சேர்ந்துட்டாங்க, அந்த கட்சி சேர்ந்துட்டாங்க, வாசன் சேர்ந்துட்டாரு, ஜான் பாண்டியன் சேர்ந்துட்டாரு, இப்படிப்பட்டவர்களெல்லாம் இணைந்திருக்கிறார்கள் என்று ஒரு பெரிய கூட்டணி இருப்பதை போல காட்டினார்கள். ஆனால் இவர்கள் ஒவ்வொருவர்களாக வந்து பிரச்சாரம் செய்கிற பொழுது இவர்களுக்கு கூடுகிற கூட்டம், பிரச்சாரத்தில் கோமாளிகளை போல இவர்கள் நடந்து கொள்கிற விதம், வேட்பாளர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அலைந்து கொண்டிருக்கிற காட்சி, இவைகளையெல்லாம் பார்க்கிற பொழுது மக்களுக்கு இவர்கள் மீது இருந்த கொஞ்ச நெஞ்ச பார்வையும் இப்போது வேறு இடத்துல நம்பிக்கை அல்ல, பார்வைதான். அவர்களை மக்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது அந்த கவனத்தை கூட இவங்க எல்லாம் கோமாளி ஆயிட்டாங்கப்பா, இவங்களை போய் பார்த்துக்கிட்டு நேரத்தை வீணாக்க கூடாதுப்பா, வாங்க நம்ம அந்த பக்கம் போய் பார்ப்போம் என்று சொல்லி பார்வையை திசை திருப்புகிற சூழல் இப்போது உருவாகி போயிருக்கிறது என்பதுதான் களச்சூழலாக இருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் ஒரு அப்பட்டமான பொய்யை அரங்கேற்றி இருக்கிறது அந்த தனியார் தொலைக்காட்சி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக ஒரு தவறு செஞ்சிருச்சு, அண்ணாமலையை அவங்க புறக்கணிச்சிருக்க கூடாது என்பதை போல வந்து ஒரு பல தொகுதிகளில் அதிமுக வந்து மூன்றாவது இடம் போகுது, பாஜக தான் இரண்டாம் இடம் வருது, அவ்வளவு பெரிய கட்சியாக பாஜக வளர்ந்திருக்கு, உண்மையிலேயே அதிமுக வந்து கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு பல தொகுதிகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே அதிமுக எடுத்த முடிவு சரியான முடிவு என்றுதான் நான் அரசியல் ரீதியாக புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், குறைந்தபட்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு அல்ல என்று பேசுவதற்காவது ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது. ஒருவேளை பாரதிய ஜனதாவோடு அவர்கள் கூட்டு வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் இந்த வாய்ப்பையும் எடப்பாடி பழனிசாமி இழந்திருப்பார். அவருக்கு பேசுவதற்கான எந்த செய்தியும் தேர்தல் பிரச்சார மேடையிலே இருக்காது. காரணம், இவர்களுடைய தேர்தல் அறிக்கை பூரா அதிமுகவினுடைய தலையில் வந்து இறங்கி இருக்கும். இந்த பக்கம் பொது சிவில் சட்டம் கொண்டு வரவே படாது என்கிற தேர்தல் அறிக்கை, இந்த பக்கம் பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என்கிற தேர்தல் அறிக்கை, இந்த பக்கம் புதிய குடியுரிமை சட்டத்தை உடனடியாக நீக்குவோம் என்கிற அறிக்கை. புதிய குடியுரிமை சட்டத்தை செயல்படுத்தியது மட்டுமல்ல, என்ஆர்சி என்பிஆர் போன்ற சட்டங்களையும் நிறைவேற்றுவோம் என்கிற தேர்தல் அறிக்கை, இவையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவின் தலையில் வந்து இறங்கி இருக்கும். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்களோ அதற்கு நேர் எதிர் மனநிலையில் பாரதிய ஜனதா கட்சி இருந்திருக்கும். பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதை நாம் களத்திலே புரிந்து கொள்கிறோம். அவையெல்லாம் அதிமுகவினுடைய கணக்கில் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கும். தேவையில்லாத சுமையை அதிமுக சுமக்க வேண்டிய நிலைமை உருவாகியிருக்கும். தெரிந்து செய்தாரா, தெரியாமல் செய்தாரா, மிரட்டலுக்காக செய்தாரா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்னொரு அஜெண்டாவாக இப்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்களா என்பதெல்லாம் பின்னாளில் காலம் உணர்த்தக்கூடிய செய்தி. ஆனால் இப்போது அவர் எடுத்திருக்கிற நடவடிக்கை மிகச்சரியான நடவடிக்கை. இன்னொன்று, அவருக்கு பிணக்கே அண்ணாமலையோடு தான். அண்ணாமலை இழந்திருக்க கூடாதுன்னா அண்ணாமலை என்ன பெரிய அரிஸ்டாட்டிலா? அண்ணாமலை என்ன அப்ரஹாம் லிங்கனா? அண்ணாமலை என்பவருக்கு அரசியல் அரிச்சுவடியே தெரியாது. அவரால் தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது. இந்த கூட்டணி கெட்டு குட்டிச்சுவராகி போய் இப்போது பாரதிய ஜனதா கட்சி அனாதையாக நடுரோட்டில் நிற்பதற்கு காரணமே அண்ணாமலை தானே. அண்ணாமலையோடு ஏற்பட்ட பிணக்கு தானே. அதனால் தான் அவர்கள் அண்ணாமலையை குறிவைத்திருக்கிறார்கள். இந்த உணர்வு அதிமுகவினுடைய தொண்டர்களிடத்திலே இருக்கிறது. அதனால் தான் கோயமுத்தூரிலே அதிமுகவினுடைய தொண்டர்கள் அண்ணாமலைக்கு எதிராக மூர்க்கமாக செயல்படுகிறார்கள். உங்களுக்கு ரெண்டு பத்திரங்களை தாக்கல் பண்ணார்ல, அப்ப அமைதியாகத்தான் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக பேரியக்கம். தேர்தல் களத்துக்கு அண்ணாமலை வரணும்னு நினைச்சது. தேர்தல் களத்தில் உனக்கு நாலாவது இடத்தை தந்து இந்த மக்களிடத்திலிருந்து உன்னை அப்புறப்படுத்துகிறேன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கருதியது. ஆனால் அதிமுக அப்படி நினைக்கல. அண்ணாமலை பேரை சொன்னாலே காலில் கிடக்கிறத எடுத்துக்கிட்டு அடிக்க வர்றான் அதிமுக காரன். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இப்போது நிலவுகிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் கள யதார்த்தத்தில். அதனால்தான் அந்த பத்திரத்தை தாக்கல் பண்ணாங்கன்னு பிரச்சனை வந்தோடனேயுமே உடனே தகுதி நீக்கம் பண்ண அண்ணாமலை அண்ணாமலை இந்த களத்துல போட்டியே இடக்கூடாதுன்னு வேகமாக பேசிய அதிமுக தொண்டர்களை நாம் தொலைக்காட்சிகளின் வாயிலாக பார்த்தோம். கடுமையாக எதிர்வினையாற்றிய தொண்டர்களை நம்ம அங்க களத்திலிருந்து பார்த்தோம். எனவே கோயம்புத்தூரில் அண்ணாமலை மண்ணை கவ வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கருதுவதை விட ஒருபடி மேலே அதிமுகவினுடைய தொண்டர்கள் கருதுகிறார்கள். காரணம் அண்ணாமலையினுடைய மேட்டிமைத்தனமான பேச்சு, அண்ணாமலையினுடைய வாய்க்கொழுப்பு.
அதற்காகத்தான் இப்போது அரசியலிலே அப்புறப்படுத்தப்படுகிற நிலையில் அண்ணாமலை நிற்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
பிரதமர் modi யை நேர்காணல் எடுத்து அந்த ஈரம் கூட தந்தி டிவிக்கு காயமில்லை, அதற்குள்ள பாஜகவை ஒரு மிகப்பெரிய சக்தியாக ஊதி பெருகக்கூடிய ஒரு கருத்து கணிப்பை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கருத்து கணிப்பில் கூட திமுக கூட்டணி தான் அதிக இடங்களை வெல்ல முடியும் என்றுதான் அவங்களாலே சொல்ல முடியுது. இன்னொரு பக்கம் கோவையில மூன்றாவது இடத்தில் வாக்கு சதவீதத்தை காமிக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை தான் ஜெயிப்பார் என்று சொல்வதையெல்லாம் ரைட் விங் ப்ரொபகண்டாவை போலவே இருக்கிறது. ரைட் விங் ப்ரொபகண்டா செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பூசி முழுகக்கூடிய ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகவே thanthi tv தன்னுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருப்பதாகவே நம்மளால பார்க்க முடியுது. நிறைய தகவல்களை நம்ம நேயர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க, கள யதார்த்தத்தையும் பல ரிப்போர்ட்டையும் வந்து எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கடந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏப்ரல் பத்தொம்போது நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற நாள். நாட்டோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதி எம்பியை மட்டும் தேர்வு செய்கிறதுக்கான வாக்கு இல்லை. கடந்த பத்தாண்டுகளாக நம்ம நாட்டை நாசப்படுத்திய பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வாக்கு. இனி இந்தியாவை ஜனநாயகம் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற தேர்தல். அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நடக்கிற தேர்தல். மதம் சாதி கடந்து மக்கள் ஒற்றுமையாக வாழ உங்கள் வாக்கு தான் வலிமையான ஆயுதம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வரேன்னு உங்களுக்கே தெரியும். மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்தில் மகளிர் இலவச பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், பள்ளி குழந்தைகள் காலையில் பசி இல்லாமல் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உற்ற துணையாக இருக்கும் உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனைகள் இந்தியா முழுக்க எதிரொலிக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் கிடைக்க தமிழையும் தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.